அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்றைய தினத்தினுடைய சில முக்கியமான தகவல்களோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து கடந்த நாட்கள்ல aswesuma தொடர்பாக பல்வேறு விதமான செய்திகளை உடனுக்குடன் நம்மளுடைய யூடியூப் தளத்துல பார்த்து கொண்டிருக்கிற அந்த வரிசையில கடந்த நாட்கள்ல அதிக அளவுல கேட்கப்பட்ட பிரதானமான ஒரு கேள்வி வந்து aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவு வந்து எப்போ எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி பலருமே வந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அப்படி கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்கு இரண்டாம் கட்டத்துல விண்ணப்பித்து எங்களுக்கான கொடுப்பனவு எப்போ கிடைக்கும்னு காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை வழங்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய பல செய்திகளை வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிற இந்த வரிசையில வந்து கடந்த சில வாரங்களாகவே அல்லது கடந்த சில மாதங்களாகவே வந்து நான் பதிவு செய்யக்கூடிய காணொலிகள்ல பலருமே கேட்கக்கூடிய பிரதான கேள்வி வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ கிடைக்கும், இந்த கொடுப்பனவுகள் வந்து எப்போ எங்களுடைய வங்கிகள்ல வரவிடப்படும் சொல்லி பலருமே வந்து பல்வேறு விதமான கேள்விகளை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்கிற நிலையில உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாகவே வந்து இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான பெயர் பட்டியல் வந்து உத்தியோகபூர்வமாக வெளியாகி இருந்துச்சு. அந்த உத்தியோகபூர்வமான வெளியாகின பெயர் பட்டியல வந்து மூன்று வகைகளின் அடிப்படையில வந்து கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கிறதாக சொல்லி ஏற்கனவே நான் என்னுடைய காணொலிகள்ல பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த காணொலிகளை பார்க்காதவங்க வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல இருக்குது, அதுல பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கிற நிலையில ஆஹ் கடந்த மாதம் aswesuma முதலாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருந்த நேரத்திலையும் வந்து ஆஹ் கேட்கப்பட்ட கேள்வி இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு எந்த ஒரு பிரச்சனைகளுமே இல்லாம இருக்கவர்களுக்கு வந்து எப்போ கொடுப்பனவு கிடைக்கும்னு சொல்லி பலரும் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து ஒரு செய்தி ஒண்ணு வெளியிடப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செய்தி வந்து ஒரு உத்தியோகபூர்வமற்ற தகவலாக இருந்தாலும் இந்த செய்தியை உங்களுக்காக நான் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி தான் இந்த செய்தியை வந்து நான் இப்ப உங்களுக்கு பதிவு செய்யறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு உங்கள் மேல யாரும் எந்த ஒரு முறைப்பாடும் செய்யல, நீங்களும் யாரு மேல எந்த ஒரு முறைப்பாடும் செய்யல. எனவே நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய வங்கி கணக்குகளை வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்கள்ல இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய கிளைகளுக்கு சென்று அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கடிதத்தை கொண்டு போயிட்டு அரச வங்கிகள்ல நீங்க கொடுத்து அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி அதுவும் சரியான முறையில வெரிஃபைட் ஆகியிருந்தா உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இன்றைய தினம் வங்கிகள்ல வரவிடப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு வெளியாகி இருந்துச்சு. அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு நபரோட பேசும்போது எனக்கு கேட்கக்கூடியதாக இருந்துச்சு, ஆஹ் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதவர்களுக்கு வந்து ஆஹ் அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு, அதாவது அவர்களுடைய போன் நம்பருக்கு வந்து வளமையா வரக்கூடிய ஒரு எஸ்எம்எஸ் அலர்ட் ஒன்று வந்திருக்குதான். இந்த அலர்ட் வந்து யாராருக்கு வந்திருக்குதுன்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு ஆஹ் அந்த மெசேஜ்ல வந்து சொல்லியிருக்குது, உங்களுக்கான வங்கிகளுக்கு அது இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வங்கியில வரவிடப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குது. அதே சமயத்தை இந்த கொடுப்பனவுகளை வந்து இன்றைய தினம் இன்றைய தினத்திலிருந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லப்பட்ட நிலையில இந்த காணொலி நான் பதிவு செய்வதற்கு கொஞ்சம் தாமதமா இருக்குது. அதே சமயத்துல நீங்க நாளைய தினம் புதன்கிழமைகள்ல நீங்க எந்தெந்த வங்கிகள்ல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்தை கொண்டு போயிட்டு நீங்க எந்த பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவீங்களோ அந்த பேங்க்ல போயிட்டு நீங்க கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. உங்களுடைய வங்கிகளுக்கு வந்து பணம் வந்து வைப்பிடப்பட்டிருக்கிறதாக சொல்லி கொஞ்சம் ஒரு தகவல் ஒன்று வெளியா இருக்குது. சோ அந்த செய்தி உண்மையா இல்லையா அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. பெரும்பாலும் நூற்றுக்கு எண்பது சதவீதம் இந்த தகவல் உண்மையானதாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். எனவே எனக்கும் இந்த தகவல்களை சரியான முறையில உறுதிப்படுத்த முடியாம இருக்குது. இருந்தாலும் நீங்க உங்களுடைய அந்த தொலைபேசிக்கு வந்து அல்லது உங்களுடைய போனுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு எஸ்எம்எஸ் அலர்ட் ஒன்று வந்திருக்குது அப்படியாக இருந்தா கட்டாயமா வந்து நீங்க கட்ட இந்த காணொலியை பார்க்கிற சந்தர்ப்பத்துல கமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்க, எங்களுக்கான எஸ்எம்எஸ் அலர்ட் வந்திருக்குது, அதே சமயத்துல எங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வங்கியில் வைப்பிடப்பட்டிருக்குதுன்னு சொல்லி நாளைய தினம் நீங்க பார்க்கக்கூடியதாக இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அது வந்து மற்றவர்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல நாளைய தினம் பண பணத்தை வந்து நீங்க வங்கிகள்ல இருந்து எடுக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா அந்த தகவல்களையும் நீங்க கமெண்ட்ல பதிவு செய்யுங்க, மற்றவர்களுக்கும் பிரயோஜனமானதாக இருக்கும். எனவே இந்த செய்திகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நீங்க உடனுக்குடன் பதிவு செய்யலாம். அதே சமயத்துல இந்த காணொலிகளை நீங்க பார்க்கக்கூடியவங்க மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணுமாக இருந்தா நீங்க கட்டாயமா ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். எனவே aswesuma தொடர்பாக இனி வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.